kovai யில் பிரம்மாண்ட பிரச்சார கூட்டத்தில் மு க ஸ்டாலினை கட்டித் தழுவிய ராகுல் காந்தி. முதல் கூட்டத்திலேயே ஊழல்வாதிகளுக்கு சவுக்கடி. காங்கிரஸ் வெற்றிக்கனியை பறிப்பது உறுதி.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா, ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஊழல் என்ற வார்த்தைக்கு பெயர் போன பாஜக தோல்வியை தழுவுவது உறுதி என்றே சொல்லலாம். ஏனென்றால் தேர்தல் அறிவிப்பிற்கு முன்னரும் பின்னரும் பாஜகவை சேர்ந்த பிரதமர் மோடி கலந்து கொண்ட பிரச்சார கூட்டங்களில் கட்சியின் பிரமுகர்கள் தவிர வேறு யாரும், அதாவது பொதுமக்களும் அவ்வளவாக கலந்து கொள்ளவில்லை. அப்படி இருக்கையில் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணியின் பிரச்சார கூட்டத்தில் மக்கள் வெள்ளம் கரை புரண்டது என்றே கூறலாம். மேலும் மத்தியில் மக்கள் விரோத போக்கு ஆட்சி நடத்தி வரும் bjpக்கு எதிராக தமிழக மக்கள் ஒன்று கூடி உண்மைக்கு ஊக்கம் கொடுக்கும் வகையில் kovai யில் நடைபெற்ற திமுக காங்கிரஸ் கூட்டணி தேர்தல் பொதுக்கூட்டத்திற்கு வலு சேர்த்துள்ளனர். kovai யில் நடைபெற்ற பிரதமர் மோடி ரோட் ஷோ என்ற நிகழ்ச்சியில் சாலைகளே வெறிச்சோடி காற்று வாங்கி வடை வாங்கியது பாஜக. ஆனால் இன்று காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் kovai யில் மிக பிரம்மாண்டமாக கொங்கு மண்டலமே அதிரும் வகையில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தை அமோகமாக நடத்தியுள்ளது. இதனால் முன்னாள் I P S அதிகாரியும் தற்போதைய kovaiயின் பாஜகவின் வேட்பாளருமான அண்ணாமலை தமிழ்நாட்டு மக்களை பிச்சை என்று கூறிய நிர்மலா சீதாராமன் போன்ற அகம்பாவம் பிடித்த பாரதிய ஜனதாவின் அரசியல் பிரமுகர்கள் மண்ணை கவ்வி விடுவோமோ என்ற அச்சத்தில் உள்ளனர். காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சிகளை சேர்ந்த இரண்டு ராஜதந்திரிகள் kovai யில் ஒன்று சேர்ந்து பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசியது பாஜகவிற்கு சாவுமணி அடித்தது போல இருந்தது என்று கூட்டத்திற்கு வந்த பொதுமக்கள் கேலி செய்து சிரித்தனர். கடந்த ஆண்டு கர்நாடகாவில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்ற நிலையில் எதிர்வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மீண்டும் அதற்கும் ஒரு படி மேல் சென்று அமோகத்திற்கே அமோகமான வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை தலை தோங்கி நிற்கிறது. மற்றும் பாஜக நடத்திய சிறப்பு கூட்டங்கள் மற்றும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கட்சியின் பிரமுகர்கள் தவிர பொதுமக்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் தற்போது கோவையில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மக்கள் வெள்ளம் திக்குமுக்காட வைத்துள்ளது. இதில் மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரே மேடையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுக கட்சியின் தலைவருமான மு க ஸ்டாலினுடன் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் ஒரே மேடையில் கரம் கோர்த்திருப்பது பிரச்சார கூட்டத்திற்கு மேலும் மணிமகுடம் சேர்த்தது போல இருந்தது. பாஜகவின் இந்த பத்து ஆண்டுகள் ஆட்சியில் தொழிலதிபர்களும் பிரபலங்களும் ஏன் பாஜகவை சேர்ந்த அரசியல்வாதிகளும் பகட்டில் மிதந்தனர் என்றே கூறலாம். இன்றைய இளைய தலைமுறையினர் மற்றும் மாணவ மாணவிகளிடம் முற்போக்கு சிந்தனையுடன் யதார்த்தமான அணுகுமுறையுடன் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி நிச்சயம் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்று மணிமகுடம் சூடுவார் என்று நிச்சயம் நாமும் எதிர்பார்ப்போம். ஏனென்றால் கோவையில் நடைபெற்ற இந்த பிரச்சார கூட்டத்தில் மக்கள் ஒன்று திரண்டு தங்கள் ஆதரவை உண்மைக்கு மட்டுமே என்றும் கொடுப்போம் என்று உறுதி கூறியதன் மூலம் காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி கனி கிடைக்கும் வாய்ப்பு நூற்றுக்கு இருநூறு சதம் உள்ளது என்று நாமும் நம்பி என்ன நடக்கப் போகிறது, மக்கள் தீர்ப்பு யார் பக்கம் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்குத்தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.